ஹலோ மக்களே வெல்கம் டு உடம்ப தமிழ் சீரியல் எக்ஸ்பிரஸ் எக்ஸ்க்ளூசிவான் இன்ஸ்டன்ட் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இஸ் ஆக்ட்ரஸ் ரவினா அவங்களே வந்து ஓப்பன் அப் பண்ணியிருக்காங்க எதனால் இருந்து குவிட் ஆனாங்க அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களே தான் குவிட் ஆகியிருக்க அப்படின்ற விஷயத்தையும் அதில் ஷேர் பண்ணியிருக்காங்க ஈவன் நேற்றுக்கு வந்து நம்ம இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்ட் பண்ணியிருந்தோம் இல்லையா ப்ளஸ் ரவீனா அஃபிஷியலாக வந்து விலகி இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த போஸ்ட்டாக அவங்க ரீஷேர் பண்ணி ஒரு பெரிய மெசேஜ்மே கொடுத்துருக்காங்க ஹலோ கைஸ் ஐ வாண்ட் டு ஷேர் சம்திங் இம்பார்ட்டண்ட் வித் யூ ஆல் ஆஃப்டர் மச் தாட் அண்ட் ரிஃப்ளெக்ஷன் ஐ ஹவ் மேட் த டெசிஷன் டு ஸ்டெப் அவே ஃப்ரம் எ ப்ராஜெக்ட் ஐ வாஸ் ரீசென்ட்லிய பார்ட் ஆஃப் ட்யூ டு சம் பர்சனல் ரீசன்ஸ் திஸ் வாஸ் இட் அண்ட் ஈஸி சாய்ஸ் பட் ஐ பிலீவ் இட்ஸ் த பெஸ்ட் ஸ்டெப் ஃபார் மை க்ரோத் அண்ட் வெல் பீயிங் அட் திஸ் பாயிண்ட் அண்ட் மை ஜர்னி ஐ நோ தேர் மை பி கொஸ்டின்ஸ் ஆர் கான்சர்ஸ் பட் ப்ளீஸ் ட்ரஸ்ட் தட் திஸ் டெசிஷன் வாஸ் மேட் வித் இயர் வித் யர்ஸ் ஐவ் சீன் சோ மெனி ஆஃப் யுவர் கைண்ட் மெசேஜஸ் அண்ட் ஸ்டோரி மென்ஷன் ஐம் ட்ரூலி கிரேட்ஃபுல் ஃபார் யுவர் கான்ஸ்டன்ட் லவ் அண்ட் சப்போர்ட் அண்ட் ஐ பிராமிஸ் தட் எக்ஸைடிங் திங்ஸ் ஆர் ஆன் தாரீசன் யுவர் என்கரேஜ்மெண்ட் மீன்ஸ் த வல் டு மீ அண்ட் ஐ ஹோப் யூ ஆல் கண்டினியூ டு ஸ்டாண்ட் பை மீஸ் ஐ மூவ் ஃபார்வர்ட் லவ் யூ அப்படின்னு ஷேர் பண்ணிருக்காங்க வேற ஏதோ சில விஷயங்கள்லாம் கம்மிட் ஆகியிருப்பாங்க போல் ஸோ அதனால தான் இப்படி ஒரு டெசிஷனை எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க அதுதான் இவ்வளோ லாங்காக வந்து சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் அண்ட் எல்லாரும் வந்து இந்த ஸ்டோரியை மென்ஷன் பண்ணி டோன்ட் பி சேட் அப்படின்னு சொல்கிறீங்க ஆக்சுவலாக நான் சேடாகவே இல்லை அப்படின்ற விஷயத்தையும் சொல்லி அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாளாக சப்போர்ட் பண்ணதுக்கும் தேங்க்ஸ் இனிமேவும் உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டாக கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கேட்டிருக்காங்க ஃபைனலி அஃபிஷியல் ஆகிடுச்சு ரவீனா அவங்களே தான் வந்து சீரியல்லேருந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லி பட் அதில் லைவ்ல ஏன் அப்படி ஷேர் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல வாட் எவர் அவங்களோட டெசிஷனா ரெஸ்பெக்ட் பண்ணி அவங்களுடைய அப்கமிங் ப்ராஜெக்ட் சப்போர்ட் பண்ணலாம் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ற சேனலை அப்டேட்ஸ்க்கும் பண்ணிக்கோங்க